Pandian வீட்டுக்குள்ளே ஏழரை கூட்ட போகிற மருமகள் இப்போதான் மனம் ஒத்து தம்பதிகளாக மாறி இருக்கிறாங்க கதிரும் ராஜியும். ஸோ இந்த நிலையில தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பாண்டியன் நினைத்தபடி மூத்த மகன் சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுவரைக்கும் ஒத்துமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்த பாண்டியன் குடும்பத்துக்குள்ள இனிதான் சண்டை சச்சரவு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதுவும் மூத்த மருமகளாக உள்ள நுழைஞ்ச Thangamayil அண்ட் அவங்களுடைய அம்மா பாக்கியாவால் தான் ஏழரையும் நடக்க போகுது. அதாவது பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி மகளை கரை சேர்க்க நினச்சது வரைக்கும் ஓகே தான். ஆனால் நாம் எந்த நிலமையிலிருந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த தரத்தை அறியாத அந்த குடும்பம் பாண்டியனோட குடும்பத்துக்குள்ளே ஓவராக ஆட்டமும் போடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியா மகள்கிட்ட எப்படியெல்லாம் கணவரை கைக்குள்ளே போட்டுக்கணும், அந்த வீட்டில் எப்படி அதிகாரத்தை நம்மளுடைய கையில் வச்சுக்கணும், இந்த மாதிரியா நிறைய வக்கிரமங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதன்படி தங்கமயிலும் தலையை ஆட்டிக்கிட்டு பாண்டியனோட குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. இனி இவங்களுடைய சாயம் என்னைக்கு வெளுக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பாண்டியன் குடும்பத்துக்குள்ளே பிரிவை ஏற்படுத்தி வேடிக்கை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. அண்ட் அந்த வகையில் சரவணன் அண்ட் தங்கமயிலுக்கு மொத ராத்திரி நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்குது. அத்தோட அவங்க தங்குற ரூமில் அலங்காரங்களும் செய்யப்பட்டிருக்குது. அந்த ரூமுக்கு தற்செயலாக வந்த ராஜி அதை பார்த்து பயங்கர ஷாக்கில் போய் நிற்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கதிர் பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் இருக்கிறாரு. அதை ராஜி கவனிக்கலை. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து வெக்கத்தில் பூத்து போய் நிற்கிறாங்க. எதேச்சியாக ரெண்டு பேருமே அங்கே மோதிக்கிட்டு வெட்கப்பட்டு ஒருத்தங்களை ஒருத்தங்க கண்ணாலே பார்த்து ரொமான்ஸும் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு டைமில் தான் மீனா அண்ட் செந்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததும் கதிரன் ராஜியை பயங்கரமாக கிண்டல் பண்ணதுனால ராஜியும் கதிரும் அங்கேருந்து ஓடிடுறாங்க. அத்தோட மீனா நாமளும் கொஞ்சம் இங்கேருந்து ரொமான்ஸ் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு செந்திலோட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு சின்னதாக ஒரு ரொமான்ஸும் பண்ணுறாங்க. அப்போது அங்கே கோமதி அண்ட் ராஜி தங்கமயில கூட்டிக்கிட்டு வராங்க. வந்ததும் இவங்க ரொமான்ஸ் பண்ணுறதை பார்த்து அவங்க பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் தங்கமயிலோட முகம் மட்டும் அப்படியே சுருங்கி போயிடுச்சு. தங்கமயிலை பொறுத்தவரை சரவணன் மட்டும் நமக்கு போதும், மற்றவங்க யாருமே நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நினைப்போட வந்திருக்கிறாங்க. அத்தோட மீனாவை கண்டாலே சுத்தமாக தங்கமயிலுக்கு பிடிக்காம போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மூத்த மருமக நான் தான் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஆணவமும் Thangamayil கிட்ட இருக்குது. இதனால் போக போக என்னென்ன அக்கிரமங்கள் எல்லாம் Thangamayil பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிறத கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு இந்த பாண்டியனோட குடும்பம் எப்படி அவஸ்தைப்பட போகுது அப்படிங்கிறதையே நம்ம இனி வர அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த Pandian Stores 2 சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது கதை எப்படி போயிட்டுருக்குது அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1 பார்த்துருப்பீங்க அப்படின்னா ஸோ இந்த ரெண்டு சீசன் 1 அண்ட் 2ல் எந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க.